ஹாய், நான் உங்கள் வந்தை ஃபாசில், திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி எப்எம் ஆட்டோ கன்சல்டிங்ல பேசுறேன். தாறுமாறு தக்காளி சோறு வந்தவாசி வந்து வண்டியை பாருக்குது. எப்எம் ஆட்டோ கன்சல்டிங் படுஜோர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன். ஆமா, சேனலை இப்போ தான் பாக்குறீங்கன்னு நினைக்கிறேன். சேனலை இப்போ தான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வண்டியை நோட்டிஃபிகேஷனில் உங்களால் அடிக்கடி பார்க்க முடியும். தேவையான வண்டியை தேவையான நேரத்தில் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு அது உங்களுக்கு இலகுவாகவும் இருக்கும். லாங்லேருந்து வர்றவங்க மேல்மருவத்தூர்ல இறங்கி மேல்மருவத்தூர்லேருந்து ஜஸ்ட் வெறும் வந்தவாசி இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தான். ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரலும் எல்லா வண்டியுமே நம்மகிட்ட எப்பவுமே அவைலபிள் இருக்கும். தேவைப்படுறவங்க கால் பண்ணி கேட்டுட்டு வாங்க. நம்மகிட்ட முற்றிலுமே ஃபைனான்ஸ் கிடையாது, பேரம் சுத்தமாக கிடையாது. பேரம் பேசுகிற மாதிரி இருந்தால் வராதிங்க, இது ஒரு ரூல்ஸ். ரெண்டாவது, வேலூர், விசாரம், குடியாத்தம், இங்கே எங்கேருந்து வந்தாலும் சரி பழைய பஸ் ஸ்டாண்டில் இறங்கிடுங்க. எங்கே இறங்கினாலும் நீங்கள் வர வேண்டிய இடம் ஜிஹெச் ஹாஸ்பிட்டல், அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்தவாசியில் மேல்மருவத்தூர் ரூட்டில் இருக்கக்கூடிய ஜிஹெச் ஹாஸ்பிட்டலாண்ட வந்துட்டு ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும், nine six triple seven zero one seven zero one, nine six triple seven zero one seven zero one. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்தி வச்சுங்க. யாராவது உங்ககிட்ட வண்டி கேட்டாக்கா நம்ம சேனலை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, ஓகேங்களா? இப்போ வண்டியினுடைய விளம்பர வீடியோ ஏற்கனவே பார்த்துட்டு இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டேன். இந்த வண்டி வந்தாங்க, பார்த்தாங்க, பிடிச்சிருச்சு, உடனே எடுத்துக்கிட்டாங்க. எஃப்சி கிடையாது, இன்சூரன்ஸ் கிடையாது. எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லாத ஒரு ரேட்டுக்கு பேசி முடிச்சாச்சு, ஓகேங்களா? வண்டி பிடிச்சிருக்கானே, வண்டி பிடிச்சிருக்கா? வண்டிக்கு வந்து நம்மகிட்ட ரெண்டாயிரத்தி இருபது மாடல், இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட என்கிட்ட இருக்குது. அதை எடுத்தால் கூட கேரண்டி வாரண்டிலாம் நான் கொடுக்க மாட்டேன், ஓகேங்களா? நான் கொடுக்கும்போது தெளிவாக மனசாட்சி கட்டுப்பாடு, கடவுளுக்கு பயந்து தான் நம்ம எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் என்ன கேட்டாலும் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். எடுத்துன்னு போனதுக்கப்புறம் வண்டி சம்மந்தமாக எனக்கு கால் பண்ணக்கூடாது. புக்கு சம்மந்தமாக டவுட் எதனா இருக்குதுன்னா பத்து நாள் வரலாம் டைம் தரும். அந்த பத்து நாளில் புக்கு சம்மந்தமாக என்ன டவுட் வேணாலும் கேட்டுங்க, ஓகேங்களா? பத்து நாள் தாண்டிச்சுன்னா புக்கு எனக்கு யாருக்கிட்ட எடுத்துன்னு கூட தெரியாது, அதனால் ஞாபகம் இருக்காது, மறந்துடுவேன், ஓகேங்களா? பத்து நாளுக்குள்ளே புக்கு சம்மந்தமாக கேள்வி கேளுங்க. வண்டி சம்மந்தமாக எந்த ஃபால்ட் வந்தாலும் நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஏன்னா மோட்டார் தொழிலுன்னும் போது நம்ம என்னதான் ஐநூறு கிலோமீட்டர் ஓடின வண்டியை கொடுத்தா கூட சரி, எத்தனை இப்போ ஓட்ட தெரியாதவங்க ஓட்டினாங்க கீர் பாக்ஸ் கூட ஏற்கிறோம். வா கடவுள் என்ன நடுறானோ அதான் நடக்கும், நம்ம கையில் கிடையாது. அதனால மோட்டாரில் வந்து இதெல்லாம் சகஜம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதனால வந்து புது வண்டி எடுத்தாலே கேரண்டி வாரண்டிலாம் கொடுப்பான். போனீங்கன்னா மறுபடியும் அது காசு பிடிங்கிட்டு தான் செஞ்சு கொடுப்பான். அவன் மொத்தமே ஃப்ரீயாலாம் செஞ்சு தர மாட்டான், அப்படிதான் சொல்லுவானுங்க. அந்த மாதிரி மோட்டார் தொழிலில் இதெல்லாம் சகஜன்றதுனால எந்த ஃபால்ட் வந்தாலும் நீங்கள் தான் பார்த்துக்கணும். வண்டி சம்மந்தமாக எனக்கு கால் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், எஃப்சி கிடையாது, இன்சூரன்ஸ் கிடையாது, எல்லாம் பண்ணி ஓட்டுங்க. அப்போ தான் உங்களுக்கும் நல்லது, ஓகேங்களா? நம்ம அந்த கண்டிஷனில் தான் கொடுக்குறோம். ஒரு ரேட்டுக்கு பேசி மொத்த காசை நீங்கள் கொடுத்துட்டீங்க, புக்கையும் உங்கள் கையில் கொடுத்துட்டேன். இன்னும் சின்ன சின்ன ஃபால்ட்லாம் சொன்னீங்க, அதெல்லாம் ரெடி பண்ணி வண்டி கொடுத்துருவாங்க, எடுத்துகிட்டு போயிடுங்க, ஓகேங்களா? இது தாறுமாறு தக்காளி சோறு வந்தவாசி வந்து வண்டியை பாரு. இது எப்எம் ஆட்டோ கன்சல்டிங் படுஜோர். இந்த மாதிரி வண்டி உங்களுக்கும் வேணும் அப்படின்னாக்கா நம்ம ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும், அந்த நம்பர் கால் பண்ணிட்டு கிளம்புங்க. உங்கள் ஊர்லேருந்து வரும்போதே கால் பண்ணிட்டு கிளம்புங்க, ஓகேங்களா? Nine six triple seven zero one seven zero one இந்த நம்பர் கால் பண்ணிட்டு கிளம்புங்க. இது டெலிவரி வீடியோ தான். விளம்பர வீடியோலாம் நீங்கள் பார்க்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்தினா மட்டும்தான் உங்களால் பார்க்க முடியும், ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வந்தை ஃபாசில்.